என்னவோ நீங்க ஆர்டர் பண்ணீங்களாமே, என்னது? எங்களுக்கு கேட்காம என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க? அக்கா சொல்லுச்சு.
இது உங்களுக்கு முக்கியமானது, அதனால நான் உங்களுக்கு கேட்காம நானே ஆர்டர் போட்டேன். இது நல்லது, முக்கியமானது, இது வச்சுக்கிங்க.
அது என்ன முக்கியமானது? எங்க கொடுங்க பார்க்கலாம்.
திறந்த சாக்காயிடுவேன் தான்.
திறந்து பாக்குறேன். அக்கா என்னவா இருக்கும்னு நீ உனக்கு ஏதாவது கெஸ் இருக்குதா?
இல்லை.
சரி இரு.
திறந்து வச்சுக்க, இங்கேதான் திறந்து வச்சுக்க.
என்ன அக்கா இது?
ரெண்டு பேர் சீட்டு
ரேப்பர்லாம் பலமா இருக்கு. என்னக்கா இவ்வளவு பெருசு சுத்தி வச்சிருக்கேன்? இது பாரு, வயர் இயர்போன்கா.
அது என்ன தோல்ல போட்டுனுக்குற?
அப்புறமா எனக்கு தான் இது, யாரும் எடுக்கக்கூடாது சரியா? நான் அப்புறமா சும்மா இருக்க டைம்ல இப்படி இப்படி உட்காந்துட்டு பண்ணி.
என்ன துப்பட்டா போட்டு விளையாடுவியா?
ஆமா சரி, எங்க போன் எடுங்க. ஆமா பத்தியா, புது போன் கேஸ் உனக்கு தெரியாம நீ நல்லாக்கா?
என்ன சந்தோஷம். எனக்கு எதனா ஒன்று வாங்கி கொடுக்குறீங்களா நீங்கள்? செல்ல பொண்ணு செல்ல பொண்ணு அவளுக்கே வாங்கி கொடுங்க.
பாரு, ரெண்டு ரெண்டு இல்ல மூணு வாங்கி கொடுத்துருக்காங்க, யூஸ் பண்ணிக்கோ. இப்ப இதை நான் இதுல போட்டு பார்க்க போறேன். என்ன எல்லாம் ஒயிட் கலரே இருக்குது. எனக்கு இதை கிழிக்கிறது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? இங்க பாரு.
போதும் போதும் போதும். எதனாலும் கிழிச்சே பழகு.
அம்மா இப்ப இதை எதுக்கு வாங்கி கொடுத்துருக்க நீங்க? எங்க கிட்டதான் இயர் பட்டே வச்சிருக்கோமே.
நான் அதை புடிங்கி மேலே வச்சுட்டு போறேன். நான் அதை வெளியில போகும்போது எங்கனாவது அன்னைக்கு அவ அப்படிதான் ட்ரெயின்ல கீழே போட்டுட்டு இருக்கிறான்.
ஏன்? ஐயோ,
அதனால அது பயம், தேவையில்லாத வேலை. அது வீட்டில் இருக்கவங்க யூஸ் பண்ணுங்க, இதை வெளில போகும்போது எங்கனாலும் இதை யூஸ் பண்ணுங்க. அதுக்கோசமா.
அம்மாவோட ஐடியா பத்தியா? என்னன்னா அது வந்து 1000 ரூபாய் இயர்பட்டு, அதனால அம்மா ஈஸியா இதை வாங்கி கொடுத்துட்டாங்க. எங்கேயாவது விழுந்துச்சுன்னா கூட இப்படி தொங்கின்னு இருக்கும், நம்ம தூக்கிட்டு வந்துடலாமா?
ஆமா,
ஐடியா பத்தியா?
ஆமா, விழுந்துச்சுனாலும் தெரியும்.
ஆஹா. இப்போ இதுனா நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு சுற்றணும். உங்களுக்கு வந்து புரியல, நீங்கள் வந்து ஆதிகாலம்.
ஆமா
நான் சொல்கிறேன் கேளுங்க.
அதான்.
இப்போ வந்து அந்த இயர்பட், எலக்ட்ரானிக் இயர்பட் போட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ஃபோனை வந்து பைக்குள்ளே கூட வச்சு மூடிட்டு நம்ம பாட்டுக்கு பாக்கெட்டுக்குள்ளே கூட உள்ளே வச்சுட்டு நம்ம காதில் போட்டு கேட்டு வரலாம். இப்போ இதனா நம்ம பாக்கெட்டில் அந்த ஒயர் வெளில வர அளவுக்கு நம்ம கனெக்ஷன் தெரியணும்.
ஏ
அப்போ தான் வந்து இது வந்து கட் ஆகாமல் பாட்டு கேட்கும்.
இல்ல இல்ல, இப்ப நீ பாட்டு காதுல போட்டுட்டு உட்காந்து எவனா செல்லு தூக்கிட்டு போயிட்டு கூட தெரியாது, தெரியாது.
அது எப்படி தெரியாது, நம்ம பார்த்துனே இருப்போம். இதுனா அவன் ஒயரை பிடிச்சி இழுத்தானா ஃபோன் தானே அவன் கைக்கு போயிடும்.
அப்படி கிடையாது, ஒயரை புடிச்சு இழுத்தா உனக்கு தெரிஞ்சிடும், டக்குன்னு புடிச்சிடலாம் நீ.
ஐயோ பாரு,
என்னை பொறுத்த வரைக்கும் இதான் சேஃப்.
என்ன நிவேதா கேட்கலையா? ஐயோ
கேக்கலையா?
நிஜமாவே கேட்கலையா?
இப்படி திருப்புனா கேக்குது, இப்படி திருப்புனா கேக்கல.
இதுக்கோசரம் தான் இதை வாங்குறது.
அப்பா இப்படி திருப்பி கேட்கும்.
காசு குத்து வாங்கினது இப்படி அப்படியே திருப்பி என்ன கழுத்து திருப்பி என்ன உட்காந்துட்டு இருக்கதா?
பரவாயில்ல, ரிட்டர்ன் போட்டு திரும்ப வாங்கு.
போனை போட்டு உடச்சிரு, ரிட்டர்ன் வாங்கி தர மாட்டாங்க.
ஒண்ணு போச்சு.
இப்ப வாங்கியே தர மாட்டேன் இப்ப இருக்கிற நிலைமைக்கு. அவளை வேற காலேஜ் சேர்த்தணும், உனக்கு வேற காசு கட்டணும்.
நான் பிஜி படிக்க போறேனே.
ஏய் அதை கிழிக்காத.
ஆமா, ரிட்டர்ன் பண்ண போறோம். பார்த்தா டாக்டர் மாதிரி இருக்கணா? நான் வாங்க பல்ஸ் பாக்குறேன் உங்களுக்கு.
போதும் வேலையை பாருடி, ரிட்டர்ன் போடதான் போட்டு விடலாம் சீக்கிரமா. கேக்குதா?
இந்த பிள்ளைக்கு பார்க்க தெரியலமா.
அவன் காதுல போடு.
இது கேக்குது.
கேக்குது.
இங்க பாருங்க, இப்ப இங்க பாருங்க, ஆன்ல இருக்குதா? இப்படி சுத்தினா இங்க பாருங்க, ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க. ஏன் ஆஃப் ஆச்சு? அப்ப இது
என்ன இதை உட்காந்து சுத்திக்கினே இருக்க போற?
அம்மா இதெல்லாம் தான் அம்மா இல்ல, இதெல்லாம் தான் கடையில பாப்பாங்க.
போட்டா கரெக்டா போட்டீங்கன்னா அதுல இருந்து பேக்ல இருக்கு.
இதெல்லாம் வந்து சுத்தினாலும் அது ஒண்ணும் ஆகக்கூடாது. இப்ப வந்து பேக்கெட்ல வைக்கிறோம், இது நகுந்துச்சு பக்கம் ஆஃப் ஆயிடும். நம்ம பாட்டுக்கு ஏதாச்சும் நல்ல சாங்கா இல்லைன்னா வந்து டங்கு டம்பு டமால் டுமால்னு கேட்டுன்னு இருக்கிறோம் பாட்டு.
முதல்ல இது எதுனாவது படிக்கிறது வந்துச்சுன்னா காதுல போட்டுக்கிட்டே படிக்கணும்.
படிக்கலாம் மாட்டோம்
அதை விட்டு பொழுது இன்னைக்கு பாட்டு டங்கா டங்கன்னு ஆடு.
நாங்க. ஏதாச்சும் நல்லா குத்து பாட்டா கேட்டுன்னு இருப்போம். அது ஏன் வந்து வெளில விழுந்து கேட்டு
முதல்ல இரு, அதுல இருக்க அந்த பாட்டுலாம் வராத மாதிரி எதுனாவது பண்ணி விட்டுறேன் இரு.
என்னக்கா?
பொழுதுன்னு என்ன பாட்டு
டிபிக்கல் மாதிரி அம்மா.
அதான் அதான் மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, 1 இல்ல 2 இல்ல 3 வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
படிக்கிற வயசுல ஒழுங்கா படிக்கணும்.
ஆனா பாட்டு கேட்க கூடாதாம். அப்புறம் என்ன பண்றது நாங்க?
இது படிக்கிறதுக்கு வாங்கி கொடுத்தாங்க, நீ பாட்டு கேட்கறதுக்கு இல்ல.
அது 3 ஒர்க் ஆகுதா?
படிக்கிறது நம்ப முடியுதா?
பின்ன
என்னால முடியல. சரி, இன்னும் ஒண்ணு மட்டும் கேக்கல,
கேட்கலையா பாக்கலையா
காகல.
எதுன்னு தெரியல. இப்ப எல்லாத்தையும் கலந்துருச்சு.
ஆமா,
பார்த்து.
கடைசியில இந்த பபிள் ரேப் மட்டும் தான் மிச்சம்னு நினைக்கிறேன்.
அதையும் சுத்தி தான் கொடுக்கணும்.
அப்படியா? சரி, அப்ப எல்லாத்தையும் உடச்சிட்டு கொடுக்கலாம். ஐடியா நல்லா இருக்கா?
செருப்பல் அதெல்லாம் தப்பு. அது அந்த காத்து இருக்கிற வரைக்கும் தான் அது பத்திரமா.
இது மட்டும் நல்லா வேலை செய்யுது.
ஏய் ரெண்டு வேலை செய்யுதுமா. ஒண்ணு கொஞ்சம்
ஒண்ணு சுத்துனா வேலை செய்யல,
சுத்துனா வேலை செய்யலையா?
இதை சுத்துனா ரொட்டேட் பண்ணா வேலை செய்யல, இதை ரொட்டேட் பண்ணாலும் கரெக்டா வேலை செய்யுது.
அதான் அதான்.
இதுதான் கரெக்டான இயர்பட், இயர் ஒயர்.
அது எனக்கு.
ஏய் ரிட்டர்ன் போட்டு வாங்குங்க.
யாரு இந்த ரெண்டுத்து அப்புறம் என்ன பண்றது?
வேஸ்ட். அந்த கவர்லாம் கீழே உழுகு போயிரு, எடுத்து வை.
எல்லாத்தையும் எடுத்து திரும்பி இப்ப அன்பேக் பண்ண மாதிரி இப்ப திரும்பி பேக் பண்ண போறேன் பாருங்க. என்ன மாதிரி பேக் பண்றதுக்கு ஆளே இல்லைன்னு எல்லாம் சொல்லுவாங்க.
நீ பண்றதுலயே அது கெட்டு போயிடும்டி.
இப்படிதான் அவங்க பேக் பண்ணி வச்சிருக்காங்க. அதோ பேரு இவ்வளவு அழகா இப்படிதான் பேக் பண்ணி வச்சிருக்காங்க.
அதான் அங்க இருந்து பாரு, அதுக்குள்ள போடு.
ஆனா இந்த கவருக்குள்ள போடுறதுதான் மிகப்பெரிய வேலை.
முக்கியமான இதுல விஷயம் என்ன, உங்க தப்பை புரிஞ்சுக்கிட்டீங்களா?
என்ன
எங்க ரெண்டு பேரையும் கேட்காம ரேட்டிங்ஸ் பார்க்காம நீங்களா ஆர்டர் பண்ணா என்ன நிலவரம்னு பார்த்துக்கிட்டீங்களா?
கரெக்ட்.
இனிமேல நான் ஒழுங்கா சொல்லும் போதே நீ போட்டிருந்தா நான் இந்த திருட்டுத்தனமா போடுவேனா? நான் போடுங்கிறேன், போட மாட்டேங்கிறீங்க. அப்புறம் அதனாலதான் இந்த திருட்டுத்தனா? ஒழுங்கா சொல்லும் போதே செஞ்சிருந்தா
சரி,
திருட்டு என்னைக்குமே ஆபத்து.
எனக்கும் தெரியுது. போடு குக்கின்னு கிடக்கணும்.
ரெண்டுத்த பேக் பண்ணிட்டேன். கட்சியில இதை கூட ஏதாவது மனசு கஷ்டமா இருக்குது.
ஆமா, டமுக்கு டுமான்னு கானா பாட்டு கேட்டா உங்களுக்கு என்ன கஷ்டம்? அதுதான் நம்ம ஊரு சென்னையோட பாட்டு.
யாரும் இல்லைங்களே, அதுக்கு நேர காலம் இருக்குது.
ஆனா ஆனா நான் கானா பாட்டை சொல்லல. எனக்கு கானா பாட்டு அவ்வளோலாம் இஷ்டம் இல்ல. சும்மா பீட் எக்ஸ்ட்ராவா இருக்க மாதிரி சும்மா பாட்டு வரும்ல, அந்த மாதிரி பாட்டு
இஷ்டம் இல்லையா? காது டமாராயி போயிரும் கொஞ்ச நாள்ல. நீ டமார பாட்டு கேட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் காது டமாரம் ஆயிடும். அது ஒண்ணுமே கேட்காது.
அப்படி கேட்கணும்.
அதான் அப்புறம் ஒண்ணுமே கேட்காம போயிடும்.
அதான் யூத்.
நிமித்தா, இந்த எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்டு வருவாங்கல்ல, அவங்கள மாதிரி இருக்கிறடி நிமித்தா பார்த்தா.
எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா காலேஜ்ல இருக்கவங்க எல்லாருக்கும். ஆமா, நானு காலேஜ்ல பிரசிடென்டா நிக்க போறேன்.
நீலாம் நிக்க முடியாது, யூஜி பசங்க தான் நிக்க முடியும், நீ பிஜி.
டிபார்ட்மெண்ட்ல இருக்க அசோசியேஷன்ல மெம்பரா நிப்பேன் இப்ப
ஐயோ,
நான் மட்டும்.
எதனாவது ஒண்ணு நின்னு ஆகணும்.
ஆமா, நான் இப்பயே
நீ கம்முன்னு போய் காலேஜில் உங்க மேம் முன்னாடி நில்லு, அவங்க என்ன சொல்லுவாங்க?
அப்புறம் நான் மட்டும் உங்களுக்கெல்லாம் நான் வந்து அசோசியேஷன்ல மெம்பர் ஆனா அப்படின்னு ஆரம்பிச்சு கவிதை கவிதையா சொல்லுவேன். பிள்ளைங்க நம்பி
கவிதை ஏண்டி சொல்ற, லிட்ரேச்சர் மேமா அவங்க?
ஒரு கழுதை
என்ன சொல்லுவாங்க இப்ப? நான் இதை செய்வேன் அதை செய்வேன்,
அது எதுக்கு உங்க
எதை செய்வ?
எனக்கு ஓட்டு போடுங்க
அவ
மொட்டை போடுவா எனக்கு. அதான்
அப்படிலாம் நான் சொல்லுவேன். சரி, இதை மட்டும் எல்லாத்தையும் பப்புளை மட்டும் உடச்சிட்டு திரும்பி பேக் பண்ணிடலாம்.
ஏய் பப்புல உடைக்காதிரி, அப்பதாண்டி அது நல்லா இருக்கும்.
பத்திரமா போய் சேரும்.
அதுக்காசம் அந்த காத்தோட வச்சிருக்கிறாங்க.
சரி, நான் பப்புள் உடைக்காமலே குடுக்குறேன்.
காத்தோடு காத்தானு.
கடைசியில அந்த அண்ணா இப்படி போயிருக்க மாட்டாரு, அதுக்குள்ள திரும்பி ரிட்டர்ன் போடுறோம். அந்த அண்ணா நினைச்சு போயிரு, என்னம்மா நீ.
அம்மா பாரு அப்படியே பாக்குறாங்க போ.
அதான் நான் என்ன பண்றது, ஒழுங்கா
ஏய் என்ன சுக்கு சுக்கு
அதெல்லாம் அப்படிதான் சவுண்ட் எஃபெக்டோட மூணுனா தான் நல்லா இருக்குமா.
எங்க? ஐயா.
போனை தள்ளி விட்டுரு.
எனக்கு நீங்க அப்ப பாருங்க, இந்த போன் வந்துச்சுன்னா வேற ஏதாவது நல்ல போனா வாங்கி தரணும்.
எது போன் உடஞ்சிச்சுன்னா ஆயிடுவாங்க, செருப்பாலே அடிப்பேன்.
பேக் பண்ணியாச்சு வா, பை பை சோ ஓ அப்படி சொல்லிடணும்.
ம் ஐயோ. ம்
இது ரிட்டர்ன் பண்ணி விட்டுருவோம்.
இது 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 ஏற்கனவே வர்றதுக்கு 10 நாள் ஆச்சு. இன்னும் அது வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகுமோ தெரியல.
ஆமாமா.
ஆமாமாவா? ஏய், நீ தான் அந்த கூட்டு களவாணியா?
இல்லையே.
நடிக்கிறீங்க பத்தியா ரெண்டு பேரும்? நான் கூட நிஜமாவே பாரு வந்தோடனே முத கேள்வி
அவதான் போட்டா.
ஏய், இத்தனைக்கும்
யாரை கேட்டு போட்டீங்கன்னு கேட்டோடனையும் நான் கூட நம்பிட்டேன் உன்னை.
இல்ல,
ரேட்டிங்லாம் பார்த்தேங்க, நல்லா தான் இருந்தது.
செருப்பாலே அடிக்கணும், அறிவில்லை உனக்கு.
நான் போட சொன்னா அவ போட்டா.
ம்.
எல்லாம் பார்த்து தான் போட்டேன். அது எப்படி எப்படி ஆச்சுன்னு தெரியல.
சிச்சி, இந்த அம்மாங்களையும் கடைசி பொண்ணுங்களையும் நம்பவே கூடாது. ரெண்டும் சேர்ந்துக்கோங்க, ஆனா வெளில வந்து நடிக்குங்க. சிச்சி போங்க, உங்க ரெண்டு பேர் பேச்சும் கா கா கா.
செல்ல பொண்ணு, செல்ல பொண்ணு.
நான் பள்ளம் சரியா?
வேணாம்.
நானும் பழம்
இல்லை வேணாம்.
நான் பள்ளம்.
சரி, இப்போ வாங்கினதுக்கு ரெண்டு பேரும், இப்போ வாங்கினதுக்கு ரெண்டு பேரும் பாருங்க வாங்க போறீங்க.
வாழைப்பழம் வாங்கி தரேன், தர்பூசணி பழம் வாங்கி தரேன்,
நைட் ரெண்டு பேத்துக்கு பூவா கிடையாது, படுங்க.
நாங்க ஜெப்டோல அப்புறம் ஆர்டர் பண்ணிப்போம் இல்லம்மா?
ஜெப்டோல காய்கறி தான் வரும், பூவா வராது.
அப்ப ஜொமாட்டோல ஆர்டர் பண்ணுவோம்.
ம்.
ஸ்விக்கில ஆர்டர்.
ஆமாம் ஆமாம், ரோட்டில் தான் போய் உட்காரணும் அவனுக்கெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ணுன்னா.
ஆமா, ரொம்ப குட்டி டப்பால தான் தரானுங்கல்ல.
அதுக்கு தான் நீயே போய் குக்கரில் சோறு வச்சுட்டு போ.
அம்மா சப்பாத்தி போடுற சாப்பிடலாம்.
இன்னைக்கு சமைக்கிறது உன்னோட வேலை, நீ தான் சமைக்கணும்.
நிவேதா, நீ ஆள் வளர்ந்துருக்க அளவுக்கு உனக்கு மூளை இல்லடி, உன் முடி அளவுக்கு தான் மூளை இருக்குது உனக்கு.
செருப்பால் அடிப்பேன். என் முடிய பார்த்து உனக்கு தான் நீ தான் பார்த்துருக்கியே, எனக்கு எவ்வளவு முடி இருக்கும் தெரியுமா?
ஐயோ, அதெல்லாம் அந்த காலம். அதெல்லாம்
இவன் 3 பேத்துக்கும் ஒரே அளவுதான் இருக்குது.
ஆமா.
இப்ப டோப்பா வைக்கிற அளவுக்கு ஆயிட்டேன். அந்த டோப்பா வீடியோ நல்லா இருந்துச்சு தானே?
இனி
நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. பாத்தீங்களா நீங்களா?
என்ன பாத்தீங்களா நீங்களான்னு கத்திரிக்கோலை சுத்தி காட்டுற?
சீ, அப்பெல்லாம் இல்ல, நான் நல்ல பொண்ணு.
மிரட்டுறா போல இருக்குடி இவ.
அதான்.
நான் நல்ல பொண்ணு.
ஆஹ். பார்த்தாலே தெரியுது.
எங்க குடும்பத்திலேயே நான் தான் ஸ்வீட் கேர்ள்.
அப்படியா?
ஐயோ, நம்பிட்டு நம்பிட்டு
ஐயோ, உங்க அம்மா கண்ணை மாதிரி.
Bye bye.
வெத்திருக்கிறது எனக்கு தெரியாது.
Bye bye.
Okay, bye bye.
Bye.